நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி காலையில் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதாவது என்னென்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் record clerk, driver, office assistant, அலுவலக உதவியாளர் இந்த பணிகளுக்கான வந்து ரிசல்ட் பேஸ் பண்ணி மாதிரி ஒரு அப்டேட் ஒன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ இது ரிசல்ட்டாக இல்லை எவ்வளோ மார்க்கு, நான் எடுத்த மார்க் எவ்வளோன்னு தெரில அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எனக்குமே அந்த சந்தேகங்கள் உண்டு. அதை நான் வந்து விசாரித்து பார்த்து எனக்கு தெரிஞ்ச நபர் வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு call letter அந்த மாதிரி ஒரு விஷயம் வரும். ஸோ செலக்ட் ஆகலை அப்படின்ற மாதிரி இல்லைன்னா அப்படி வராது, இந்த மாதிரி லிங்க் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நான் அந்த போன வீடியோவிலேயே சொன்னேன். அதே மாதிரி தான் இந்த மாதிரி தான் இது ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆகும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே போட்டிங்கன்னா இந்த மாதிரி இன்க்ரென்ஷியல் கேட்கும். அதில் வந்து உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஷோ ஆகும். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் நேமு எல்லாமே டீட்டெயிலாக கேட்கும். கடைசியில் வந்து you are not short selected for an interview, interview க்கு வந்து நீங்கள் செலக்ட் ஆகலை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ரிசல்ட் பேஸ் பண்ணி அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ வராத டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து ஏன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ அந்தந்த டிஸ்ட்ரிக் வந்து அவங்கவுங்களாம் அப்டேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ என்னென்ன கமெண்ட்ஸ் கேட்டிருக்காங்க நண்பர்கள் அப்படின்றதுக்கு அது கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம விசாரித்த வரைக்கும் நம்மளால் முடிஞ்சால் பதிலை இப்போ சொல்லலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, you are not short listed அப்படின்னு வருதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு. சரி, நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள், ஷார்ட் லிஸ்டட் அப்படின்ற மாதிரி வருதா இல்லை not selected அப்படின்னு வருதான்றது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லோரும் காமனாக you are not selected for an interview அப்படின்ற மாதிரி தான் வருது. ஸோ அதுதான் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி தான் தெரிந்த தகவல் தெரிந்த வட்டாரங்கள் மூலயமா கேட்கும்போது இதான் சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து விச் டிஸ்ட்ரிக்ட்னு கேட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம செக் பண்ணிகிட்டு இருக்கிறது கள்ளக்குறிச்சி மாவட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற office assistant, அலுவலக உதவியாளர் அந்த பணிகளுக்கான ஸ்டேட்டஸ் தான் இப்போ நம்ம ஷோ பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஓகே, சேம் தான் அவருக்கும் வந்திருக்கு. நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜ் வந்திருக்கு, you are short listed, 10th mark base பண்ணி எடுத்த மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு இதான் நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்கிறீங்க, நார்மல் டெக்ஸ்ட் மெசேஜில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் யாரும் அதை பற்றி சொல்லலை, யாருக்கும் வரல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு அந்த மெசேஜ் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ மீதி எல்லோரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் இதுதான் ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிற மாதிரி தான் முடிவாயிடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எல்லாருக்கும் வந்திருக்கு, யாருக்கும் வராமலாம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்டும் சேர்த்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக் வந்திருக்கு, எந்தெந்த டிஸ்ட்ரிக் வரல அப்படின்றத அனலைஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி interview அட்டன் பண்ணி வந்தாச்சு.
அகெயின் வந்து 1 மந்த்துக்கு அப்புறமா interview call letter வந்திருக்கு. எனக்கு ஒன்றும் விளங்கலையே. போயிட்டு பாருங்கள், அட்டன் பண்ணுங்கள், ஒன்றும் இல்லை. ஏதாவது இப்போ ஒரு வேளை நீங்கள் 2 ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம், இன்கேஸ் வந்து நீங்கள் செலக்ட் ஆகிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கலாம்ல. ஸோ நீங்கள் போயிட்டு அட்டன் பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணீங்க? அவர் இதுக்கு முன்னாடி பண்ணவர்கிட்ட கேட்டிருக்காரு போல். ஸோ அது அதான் அவர் ஒரு வேளை 2க்கு பண்ணியிருக்கலாம், இல்லை 2 டிஸ்ட்ரிக் பண்ணியிருக்கலாம், 2 ஜாபுக்கு பண்ணியிருக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் நேரில் போய்ட்டு அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க. எனக்கு டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடல, but you are not select. அதாவது அவங்க கணக்கு என்ன அப்படின்றதுனா, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூப்பிடல அப்படின்றதுல உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போர்ட்டலில் உங்கள் நேம் வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அப்ளிகேஷன் நீங்கள் போட்டிங்க அப்படின்றது வந்து ஆன்லைனில் தானே போட்டோம். ஸோ ஆன்லைனில் ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். காமனாக எல்லாருக்குமே இந்த மாதிரி அது எல்லாமே இப்போ இன்டர்நெட் பேஸ் பண்ணி தானே போடுறாங்க. ஒரே ப்ரோக்ராம் தான், ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் காமனாக வந்து you are not selected அப்படின்ற மாதிரி கொடுத்துருவோம். அந்த மாதிரி கொடுத்தா ஸோ எல்லாருக்குமே காமன் தான். ஸோ அது வரி பண்ணிக்க வேண்டியதில்லை. சம்மந்தப்பட்ட அலுவலகத்தை நீங்கள் நேரில் போய் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு வரவே இல்லை, ஆனால் எனக்கு நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி எடுக்கலாம் ஸ்டெப்ஸ். ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணி யோசித்து அப்புறமா எடுங்க. அடுத்து 10 லேக் பேஸ் பண்ணி தான் ப்ரோ. இது கன்ஃபார்மாக அப்படின்றது தெரில, ஆனால் நடக்கிற விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்குறப்போ அந்த மாதிரி தான் தெரியுது. ஏன்னா எல்லாருமே வந்து 10th வந்து 480க்கு மேலே தான் எடுத்திருக்காங்க. ஸோ எதை பேஸ் பண்ணி அவங்க எடுத்தாங்க அப்படின்றதே தெரியல. ஸோ அவர் சொல்கிறதுல நம்மளுக்கு கொஞ்சம் டவுட்டு, சந்தேகம் லைட்டாக இருக்க தான் செய்யுது. அப்ளிகேஷன் ஃபீஸ் 100 ரூபா வேஸ்ட்டு, கரெக்டு தான். அப்ளிகேஷன் ஃபீஸ் வேஸ்ட்டு. என்ன தான் இருந்தாலும் நம்ம அப்ளை பண்ணாமல் விட மாட்டோமே, அதுதான் அவங்களோட ப்ளஸ் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி தாங்க எல்லாருக்கும் வருது, not selected அப்படின்ற மாதிரி தான் வருது. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுதான் மேக்ஸிமம் ஃபைனல் ரிசல்ட் அப்படிங்கிறது தான் தெளிவான ஒரு விஷயமா ஆயிடுச்சு இப்போது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துங்க, இவர் வந்து 92.4%. ஆனால் கண்டிப்பாக எனக்கு கிடச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி நினச்சிருப்பார். கண்டிப்பாக எதை பேஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து செஞ்சாங்க அப்படின்றது சரியான ஒரு விளக்கம் இல்லை. அவங்க வந்து முறையான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தா பரவாயில்ல, இந்த காரணத்துக்காக நீங்கள் வந்து செலக்ட் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருந்தா நம்மளுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகும். அப்படி தவறான ஒரு காரணமாக இருந்தால் நம்ம அப்பீல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்கான வாய்ப்பும் அவங்க கொடுக்காத பட்சத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே வந்து ஷார்ட் லிஸ்ட் ஃபார் interview இவர் not okay, எல்லாம் காமன் அதே தான் வருதுங்க.
என்ன ரீசன்? ரைட்டு, நீங்கள் கேட்குறது கரெக்டு தான். ரீசன் போட்டிருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ போய் சேர்ந்துச்சு அப்படின்னா இன்கேஸ் நம்ம பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம். எனக்கெல்லாம் interview வரல, நான் தஞ்சாவூர். நீங்கள் என்ன ஜாபுக்கு அப்ளை பண்ணீங்க அப்படின்றது சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்கள் கூட யாருக்காச்சும் வந்திருக்கா அப்ளை பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்கள் ரிலேஷன் சர்க்கிள் அந்த மாதிரி ஏதாச்சும் வந்திருக்கான்றதை கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் interview முடிஞ்சிருச்சா? தருமபுரியில் ஒன்று ஒன்றா நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ நடந்து ஃபைனல் ரிசல்ட் விட்டுட்டு இருக்காங்க இப்போது. ஸோ தருமபுரிக்கு செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு night watchman, அந்த இதில் வந்து night watchman அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்கல. இப்போதைக்கு 3க்கு மட்டும்தான் ரிசல்ட் பேஸ் பண்ணி விட்டுருக்காங்க. அலுவலக உதவியாளர், record clerk, நெக்ஸ்ட்டு டிரைவர், இதுக்கு மட்டும்தான் விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளை ஏமாற்ற எதுக்கு? ஓகே, நம்ம என்ன பண்ணுறது, எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ டேலண்டடாக இருந்தாலும் ஏதோ சம்திங் வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிடுது. ஸோ இதெல்லாம் ஓரம் கட்டிட்டு அடுத்த முயற்சி நம்ம எடுத்துக்கணும், அவ்வளோதான். முயற்சியை விடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுதான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக் தலவாடி அப்ளை பண்ணி certificate verification and skill test attend பண்ணியிருந்தோம். இப்போது நாட் செலக்டட்னு வருது. எல்லாருமே இதே ப்ராப்ளம் தான். இங்கே கமெண்ட் பண்ணுற எல்லாருமே 100க்கு 99% எல்லாருமே அட்டன் பண்ணவங்க தான். எல்லாருக்குமே சேம் ப்ராப்ளம் தான் வருது. ஸோ அது லிஸ்ட்டு, அதாவது செலெக்ஷன் லிஸ்ட் அந்த மாதிரி தான், interview எக்ஸாம் ரிசல்ட் மாதிரி தான் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இதோட முடிவு. ரீசன் தான் யாருக்குமே சொல்லலைங்க, எதுக்குமே யாருக்குமே சொல்லலை. யாருமே காமனாக ஒரு ப்ரோக்ராமில் ஃபிக்ஸ் பண்ணி கண்ட்ரோல் ஆல் அப்படின்னு கொடுத்த மாதிரி வந்திருக்கு. அதான் not selected, இதே தான் எல்லாருக்குமே வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு போனது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வைக்கிறேன். அதை ஷார்ட் லிஸ்டட் பண்ணி இப்போ interview கூப்பிட்றாங்களா தெரியல. இதுதான் கரெக்டு, நீங்கள் சொல்கிறது தான் கரெக்டு. இந்த பேட்டர்ன் தான். ஃபஸ்ட்டு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிறது தான் அவங்க வந்து கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அதிலிருந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் interview கூப்பிட்றாங்க. ஸோ அப்போ interview கூப்பிட்னா எதை பேஸ் பண்ணி கூப்பிட்டாங்கன்றதை நம்மக்கிட்ட சொல்லணுமா இல்லையா? எக்ஸாம் வேறு வச்சுருக்காங்க. ஸோ ரிட்டன் டெஸ்ட் வச்சாங்க, சர்டிஃபிகேட்டில் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி கூப்பிட்டுருக்கலாம்ல. கூப்பிட்டு இப்போ ஒரு ஜாபுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 பேரையாச்சும் கூப்பிட்டு interview மாதிரி வச்சுருக்கலாம்ல. அதுக்கு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. சேம் தான் மேலே சொன்னல அதே மாதிரி தான். நீங்கள் interview போல் அது வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு தான் அவங்க கூப்பிட்ருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் இன்டர்வியூன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை பற்றி நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயில்டாக கொடுக்கவே இல்லை. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான். ஒருவேளை அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறோம் அப்படின்ற வேர்டுக்கு மீனிங் தான் இதுவாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளோட கெஸ்ஸிங்கு. நெக்ஸ்ட்டு 23rd next month தான் call letter வரும். எதுக்காக சொல்லிருக்காருன்னு தெரியல. எந்த போஸ்ட்டு ரெக்கார்ட் ஃபவுண்ட்னு வருது. அதாவது நோ ரெக்கார்ட் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்கள் வந்து போட்ட டேட்டாஸ் எதுவும் மிஸ்மேட்ச் ஆகிருக்கும். ஸோ கரெக்டான மொபைல் நம்பரு அதெல்லாம் போடுங்க, கரெக்டாக போட்டுருங்க. ஏன்னா ஒரு வேளை நீங்கள் அட்டன் பண்ணீங்களா பண்ணலையான்றதை சொல்லுங்கள். அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கரெக்டான mobile number, date of birth கரெக்டாக போடுங்க, கண்டிப்பாக வரும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அட்டன் பண்ணியிருக்க மாட்டீங்க, அப்ளிகேஷனில் ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணியிருப்பீங்க. டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து அது ரிசல்ட்டு, அது வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம எடுத்துக்கணும். வேறு எந்த ஆப்ஷனுமே இல்லைங்களே. ஏன்னா இப்போ வந்து you are not selected interview அப்படின்ற மாதிரி போய், ஏன்னா நம்ம முன்னாடி call letter அப்படின்ற மாதிரி ஒன்று வந்துருச்சு. சான்றிதழ் சரிபார்ப்புக்குன்னு ஒரு லெட்டர் அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அது முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து என்ன ப்ரொசீஜர், ஒன்று அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரணும், இல்லை மார்க்ஸ் பண்ணி நீங்கள் ஃபெயில் ஆகிட்டீங்க, இல்லை செலக்ட் ஆகலைன்ற மாதிரி சொல்லணும். இப்போ எல்லாருக்குமே ஒரே காமனான ஒரே விஷயம் தானே வந்திருக்கு. ஸோ அது ரிசல்ட் பேஸ் பண்ணி தான் இருக்கும் அப்படின்றது தான் நம்மளோட இந்த தகவல் தெரிஞ்ச வரைக்கும், நம்ம விசாரித்த வரைக்கும் அதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஆச்சு. நெக்ஸ்ட்டு record clerk எப்போ போஸ்டிங் போடுவாங்க சார்? இப்போ அதை பற்றி தான் சார் போட்டிருக்கோம். நீங்கள் record clerk அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அந்த எப்படி செக் பண்ணணுன்ற வீடியோ போட்டிருக்கோம்ல, அதில் போய்ட்டு நீங்கள் அந்த record clerk ஆப்ஷனை செலக்ட் பண்ணி ஃபோன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்தும் கேப்சா போட்டு ஷோ கொடுங்க. உங்களுக்கு வந்து interviewக்கு கூப்பிட்ருக்காங்களா இல்லையான்றது தெரிஞ்சிடும். நெக்ஸ்ட் வந்து அவ்வளோதான், இது இவ்வளோ தான் கேட்டிருக்காங்க. ஸோ இதுலேருந்து என்ன அப்படின்றது வந்து என்னென்னா, நம்ம வந்து ரிசல்ட் வந்துருச்சு, நம்ம செலக்ட் ஆகிட்டோமா இல்லையா அப்படின்றத தான் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க எதை பேஸ் பண்ணி போட்டாங்க அப்படின்ற விளக்கம் இது வரைக்கும் யாருக்குமே தெளிவாக சொல்ல மாட்டாங்க, யாருக்கும் தெரியல. இது என்னன்றது ஒரு மர்மமாகவே இருக்குது. ஸோ எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஜனநாயக முறையில் நடந்ததா அப்படிங்கிறதுக்கான விளக்கம் கிடையாது. ஸோ உண்மை என்னைக்காக இருந்தாலும் வெளியில் வரும். ஏன் உழைத்தவர்களும் இந்த எப்படி சொல்கிறது, திறமை இருந்தும் கிடைக்கல அப்படிங்கிற வருத்தம் எல்லாருக்குமே இருக்கும். அது பெரிய மன வருத்தம். ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கண்டிப்பாக தெரியும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ யாரும் இதை வந்து மனம் தளர தேவையில்ல. நமக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஸோ அடுத்தடுத்து நம்ம ட்ரை பண்ணலாம். நன்றி, வணக்கம்.